Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு வந்து கடைகள் எல்லாம் கிடைக்கும் இல்லையா, அதுவும் ஸ்பெஷலா ரோட்டு கடையில கிடைக்கும் இல்ல சூப்பரான மசாலா பூரி. அதை நம்ம வீட்லயே வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சே செஞ்சிடலாம். இதுக்கு ஸ்பெஷலா வந்து மசாலா கடையில போய் வாங்குற பவுடர் எல்லாம் போடணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நம்ம வீட்டுல இருக்கிற பொருள் மட்டுமே போதும். ரொம்ப ஈஸியா டேஸ்டியா செஞ்சிடலாம். சரி வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிட்டு சட்டுன்னு பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோவும் நீங்க வந்து பார்க்க தேவையில்லை, உங்க செல்ல தேடியே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படின்னு பாத்துடலாம். மசாலா பூரி பண்றதுக்கு மசாலா பூரி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் மெயினான இன்கிரீடியன்ட்டே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பட்டாணி தான். இதுல வந்து ரெண்டு கலர் இருக்குல்ல, மஞ்சள் பட்டாணி அப்புறம் வந்து பச்சை கலர்ல இருக்கும். ஸோ ரெண்டுல எதுனாலும் நீங்க எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு இந்த மஞ்சள் கலர் பட்டாணி தான் எடுத்துருக்கிறேன். இது என்ன பண்ணிக்கணும், ஓவர் the night வந்து இதை நல்லா ஊற வச்சுங்க. நைட்டே வந்து ஊற வச்சிருங்க. நீங்க காலையில பண்றீங்க அப்படின்னா, சாயந்தரம் பண்ணணும்னா காலையிலே இதை வந்து நல்லா ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சுட்டு இது என்ன பண்ண போறோம்னா ஒரு மூணு விசில் வச்சு எடுக்க போறோம். இதை மட்டும் நம்ம வந்து விசில் வைக்க போறது இல்ல. இது கூடவே ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நல்லா ஸ்கின் எல்லாமே எடுத்துட்டு இதோட சேர்த்து நம்ம வேக வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா பைண்ட் பண்ணி கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இதுக்கு தேவையான அளவு அரை டீஸ்பூன் மட்டும் உப்பை மட்டும் சேர்த்துட்டு மூணு விசில் வச்சு எடுத்ததுக்கு அப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். விசில் வர்ற கேப்ல நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துக்கலாம். நான் சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா கால் கிலோ பட்டாணிக்கு கரெக்டா இருக்குங்க. ஒரு இரநூத்தம்பது கிராம்ல இருந்து முந்நூறு கிராம் அளவு பட்டாணி நீங்க போட்டிருந்தீங்க அப்படின்னா சரியா வரும். ஒரு நாட்டு தக்காளி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு ரெண்டு பல் பூண்டு. இது கூட ஒரு ஃப்ளேவருக்காக கொஞ்சமா சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் தான் சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்டா அரைச்சிக்கலாம். இதுல காரத்துக்கு பச்சை மிளகாய் நீங்க தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரமாயிடும் அப்படின்றதுனால நான் இப்ப சேர்க்கலாம். லாஸ்ட் வந்து நம்ம பவுடர் சேர்த்துக்கலாம், ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அதனால இப்ப நான் அரைச்சி வச்சுக்கலாம். அதை ஃபர்ஸ்ட் நல்லா நைஸா அரைச்சாச்சுங்க. இப்போ பட்டாணி எந்த அளவு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். அடுப்புல ஒரு கடாய் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுல ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதுல கொஞ்சமா கடுகு சேர்த்துக்கலாம், கொஞ்சமா சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே அரை டீஸ்பூன் தான் இருக்கும். சேர்த்துட்டு பொரிஞ்சிரட்டும். இப்ப நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளின்னா, இதை வந்து இதுல சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இது வந்து பச்சை வாசனை போகும்பொழுது நல்ல ஒரு ஃப்ளேவரா இருக்கும். நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்சி ஜார்ல ஊட்டி இருக்கிறத கொஞ்சமா தண்ணி சேர்த்து இதுல சேர்த்துக்கலாம்.
நல்லா பச்சை வாசனை போகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மூணு விசில் வச்சு எடுத்தாச்சுங்க. நல்லா வெந்திருக்குது. இது என்ன பண்ணிக்கோங்க, லைட்டாக அங்கங்கே வந்து இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. தண்ணி வந்து நான் அளவாக சேர்த்ததுனால தண்ணி எதுவும் எக்ஸஸ் ஆகலை. சப்போஸ் தண்ணி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சி ஜார் நம்ம கழுவி ஊற்றணும் இல்லையா, அந்த இதில் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப குழைய வச்சிட்டாலும் நல்லா இருக்காது. அதனால நான் ஒரு மூணு விசில் தான் வச்சு எடுத்துருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து ரொம்ப குழஞ்சி சாப்பிடுவீங்க அப்படின்னா அஞ்சு விசில் கூட வச்சு எடுத்துக்கலாம். பாருங்களேன், பாதி மசிஞ்சிருக்கு, பாதி அங்கங்கே முழிச்சுட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து இதை ரெடியாக வச்சுக்கலாம். பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பட்டாணி இதெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் உப்பு சேர்க்கல. ஃபர்ஸ்ட் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம சேர்த்துருக்க எல்லாமே வந்து பச்சை வாசனை போகணும், போயிட்டு டேஸ்ட் கொடுக்கணும். அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமா தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நான் இதை அப்படியே விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு இது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச பட்டாணி உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா தண்ணி மட்டும் சேர்த்துங்க. இப்போ இதில் சேர்த்துட்டோம்னா உப்பு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா பட்டாணியில நம்ம வேக போடும்போது உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு காரம் இதெல்லாம் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. வேக வைக்கும் பொழுது கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம். ஸோ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போவே சாப்பிட போறீங்கன்னா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட போறீங்க, நீங்கள் சாயந்தரம் சாப்பிட்றதுக்கு நீங்கள் மத்தியானமே செஞ்சுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து வச்சிட்டிங்கன்னா திக்காயிரும். இப்போ என்ன பண்ணிடலாம், சர்வ் பண்ணிடலாம். பச்சை வாடை எல்லாமே போயிருச்சு. மேலே கொத்தமல்லி தழை மட்டும் லைட்டாக தூவிடலாம்.
கொத்தமல்லி தழையும் லைட்டாக தூவி இருக்கிறேன். நம்ம வந்து சர்வ் பண்ணும்போது பிளேட்லையும் தூவிக்கலாம். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம செஞ்சு வச்ச பட்டாணி மசாலாவை இதில் ஒரு மூணு கரண்டி சேர்த்துக்கோங்க. பூரி இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பானிபூரி நம்ம லாஸ்ட் வீக் தான் போட்டோம். அதனோட லிங்க் நீங்கள் பார்க்கல, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வந்து டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், அங்கே போய் பாருங்க இந்த பூரி எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நான் கடைகளில் வந்து மைதாலையும் ரவையிலையும் செய்வாங்க. நான் பானிபூரி செய்யும் போதும் அதே மாதிரி தான் செஞ்சேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோதுமையையும் மைதாவும் சாரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோதுமையும் ரவையையும் வச்சு இன்னைக்கு பண்ணியிருக்கிறோம். ஸோ சேம் குவான்டிட்டி தான். கோதுமை ஒரு கப் எடுத்தீங்க அப்படின்னா ரவை ஒரு கப்பு. அதை நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு பிசைஞ்சிட்டு பொரிச்சு எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கும் மொறு மொறுன்னு வந்துடும். இதுக்கு ஷேப் வந்து அவசியம் இல்லை, ரவுண்ட் ஷேப்ல வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. சப்பாத்தி மாதிரி நீங்கள் தேய்ச்சிட்டு ஸ்கொயராக கட் பண்ணிக்கலாம். இது மேலேயும் லைட்டாக ஒரு கரண்டியை இந்த மாதிரி ஊற்றிடுங்க. என்னதான் வந்து ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணணும், லாஸ்ட்டு கொஞ்சம் பச்சை வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ பச்சை வெங்காயம் ஒரு கை நிறைய எடுத்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக தக்காளி, ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தான் நான் சேர்த்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக மேலே ஓமப்பொடி சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம வீட்டிலையே ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதனோட லிங்க்குமே தேவைப்பட்டா போய் பாருங்க. இதெல்லாம் சேர்த்தாதாங்க கடையில் கிடைக்கிற போது எக்ஸாக்டா அதே மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து கார்ன்ஃபிளெக்ஸ் மட்டும் இல்லை, இருந்துச்சுன்னா அதை கொஞ்சமா தூவி இருக்கலாம். உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா அதை சேர்த்துக்கோங்க. எல்லாமே முடிஞ்சுங்க. உங்கள்கிட்ட சாட் மசாலா உங்க அந்த ஃபிளேவர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மேலாப்ல சாட் மசாலா தூவிக்கலாம். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியா நம்ம ரோட்டு கடையில கிடைக்கும் இல்லையா, அதே மாதிரியே நம்மளும் வீட்லயே செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டாச்சு. நீங்க பார்க்கல அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், அங்க போய் பாருங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thank you friends, bye.